ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து வசிய இடுமருந்து செய்யும் முறை அப்படின்னு வந்து நம்ம வந்து போட்டிருக்கிறோம். பார்க்காதவங்க அந்த வீடியோ வந்து பார்த்துக்கோங்க. அது வந்து சொல்ல தான் செஞ்சுருக்கிறோம். அது வந்து செய்முறை வந்து நம்ம வந்து செஞ்சு காட்டலை. அதனால தான் இந்த வீடியோ வந்து நம்ம வந்து இப்போ வந்து போடுறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வசிய இடுமருந்து செய்கிறதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல வந்து கொட்டைக்கரந்தை. இந்த கொட்டைக்கரந்தை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அவ்வளோ சர்வசாதாரணமாக கிடைக்காது. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு டைம் தான் இந்த கொட்டைக்கரந்தையே வந்து வளரும். அது எப்படி வளரும், எப்போ வளரும், எந்த ஏரியாவில் வளரும் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, நெல் வயல் இருக்குது பார்த்தீங்களா? அந்த நெல் வயலில் அந்த நெல் அறுவடை செஞ்ச பிறகு காலி தரிசு நிலமாக இருக்கும் பாருங்க, அப்போங்க தான் இந்த கொட்டைக்கரந்தை வந்து வளரும். அப்போ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு வருஷ காலம் ஆயிரும். பார்த்தீங்கன்னா இதுதான் கொட்டைக்கரந்தை அப்படின்னா எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த பார்த்துக்கோங்க. இந்த கொட்டைக்கரந்தையில் பார்த்தீங்கன்னா இந்த பூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாடாமல்லி பூ மாதிரி இருக்கும். பூவில் இந்த வாடாமல்லி பூ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, புரியுதுங்களா? இந்த மாதிரி பூவாக இருக்கும். அது வந்து வயல்காட்டில் கண்டிப்பாக இருக்கும், எல்லா ஏரியாலையுமே இருக்கும். நெல் வயல் இருக்கிற இடத்துல முக்கால்வாசி வந்து நெல் வயல் இருக்கிற இடத்துல தான் இது வந்து வளரக்கூடிய ஒரு தாவரம். அந்த கொட்டைக்கரந்தையை பிடிங்கிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பேய் கரும்பு. இந்த பேய் கரும்பு சாறு, பேய் கரும்பு சாறும்பாங்க. இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கே தெரியும். நாங்கள் ஆத்தோரத்தில் கண்டிப்பாக வந்து இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இதுதான் பேய் கரும்புங்கிறது. இப்படி எடுத்து ஒவ்வொரு இதாக பார்த்தீங்கன்னா கரும்பு மாதிரியே இருக்கும். சோகையெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா இது வந்து கரும்பு மாதிரியே இருக்கும். பார்த்தாலே கரும்பு மாதிரியே இருக்கும், பார்த்தாலும் தெரியும், கணு கணுவாக கரும்பு மாதிரியே இருக்கும், புரியுதுங்களா? இதை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரும்பு சாறு எப்படி எடுப்போமோ அதே மாதிரி இதையும் நம்ம வந்து இப்போ வந்து சாறாக எடுக்கணும், புரியுதுங்களா? அப்படி இல்லை நம்மளால் சாறு எடுக்க முடியல அப்படின்னா அதுக்கும் வேறு வழி இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, பன்னீர்.
பன்னீர் ஊற்றியும் நம்ம வந்து செய்யலாம் இந்த வசிய இடுமருந்து. இப்போ வந்து கொட்டைக்கரந்தை இருக்குது, பேய் கரும்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பேய் அத்தி, இந்த இது பேர் தான் பேய் அத்தி, புரியுதுங்களா? நேற்று வந்து வீடியோவில் காமிச்சிருப்பேன் பேய் அத்தினா எப்படி இருக்கும் அப்படின்னு. அத்தி மரம் தான். அந்த அத்தி மரத்துலேயே பார்த்தீங்கன்னா இலைகள் வந்து பார்த்திங்கன்னா அத்தி மரத்துக்கு வந்து சிறுசாக இருக்கும். பேய் அத்தினா கொஞ்சம் இலைகள் வந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். அதுதான் பேய் அத்திக்கு அத்திக்கும் உள்ள வித்தியாசங்கள், சரிங்களா? இந்த பேய் அத்தியோட இலை கொஞ்சம் பறிச்சுட்டு வந்துருக்குறோம் நம்ம, சரிங்களா? இந்த பேய் கரும்பு சாறு எப்படி அடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து கணு கணுவாக கட் பண்ணி ஏன்னா நம்ம வந்து ஒரு நம்ம ஆட்டங்கல்லில் போட்டு நல்லா ஆட்டினோம்னா நல்லா சாறாக வடியும். அதை எடுத்து ஒரு துணியில் வச்சு நல்லா புளியணும். புழிஞ்சிங்கன்னா அந்த தண்ணியை வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணலாம் இதை அரைக்கிறதுக்கு. அப்படி இல்லை அப்படின்னா கடையில் நல்ல உயர்தரமான பன்னீர், சாதா பன்னீர்கள் வாங்கக்கூடாது. உயர்தரமான பன்னீர் வந்து வாங்கி நம்ம வந்து இந்த வசிய இடுமருந்துக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரி, அது எப்படி நம்ம வந்து இப்போ வந்து செய்கிறோம் அப்படிங்கிறத இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதோட இந்த கொட்டைக்கரந்தையோட தலைகளை வந்து நம்ம வந்து பிச்சை எடுத்துக்கணும். தலைகள் மட்டும் நமக்கு வந்து போதும். அப்போ நம்ம வந்து இதெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்னு கேட்டால் தேவையில்லை. முழுசாக நமக்கு வந்து வேறு தண்டுகள் தேவையா அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் நமக்கு வந்து தேவையில்லை. இது ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொட்டைக்கரந்தைக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொட்டைக்கரந்தை ஏற்கனவே வசிகத்தன்மை வந்து அதிகம் உள்ள ஒரு செடி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொட்டைக்கரந்தை தான், புரியுதுங்களா? இந்த தலைக்கு வந்து நான் மட்டுமல்ல, எனக்கு குருநாதர், என் குருநாதருக்கும் குருநாதர் அப்படின்னு கிட்டத்தட்ட பல பேர் கை கண்ட முறை தான் இந்த கொட்டக்கரந்தை இடுமருந்து மூலிகை, புரியுதுங்களா? வசியம் இல்லாதவர்களை கூட வசியத்தை கண்டிப்பாக வந்து கணவன் மனைவிக்குள்ள வசியத்தை கொண்டு வந்து சேர்த்துரும். அதுக்காகத்தான் நம்ம இந்த கொட்டக்கரந்தை மூலிகையை நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம், சரிங்களா? இதுக்கு வந்து சூட்சமம் இருக்குது. எல்லாருமே நம்ம வந்து எல்லாத்துக்குமே பயன்படுத்த முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து முடியாது. இதுக்குன்னு வந்து ஒரு சூட்சமம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து கணவன் மனைவிக்கு வசியமாகணும், கணவன் வந்து மனைவிக்கு வசியமாகணும் அப்படின்னா அந்த கணவனோட பேர் சொல்லி, புரியுதுங்களா, மனைவிக்கு வசியமாகணும் அப்படின்னு சொல்லி வசிய மந்திரத்தை ஒரு நாளைக்கு 1008 வீதம் 11 நாளைக்கு வந்து அந்த வசிய மந்திரம் நம்ம வந்து உரு கொடுக்கணும். அந்த உரு கொடுக்கும்போது இந்த கொட்டக்கரந்த மூலிகையோட வில்லையை ஒரு 3 உருண்டை இல்லது 4 உருண்டை அதையும் வச்சு நம்ம வந்து உரு கொடுக்கணும். அந்த உரு கொடுத்தால் மட்டுமே அன்னாருக்கு போய் அது வந்து வசிய வேலைகளை செய்யும். சும்மா எல்லாம் எடுத்த உடனே நம்ம வந்து நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சா அது வந்து கொஞ்சம் கஷ்டமான காரியம்தான். எல்லாம் கொட்டைக்கரந்தையை கொடுத்தோன்னே எல்லாம் சரியாயிரும் அப்படின்னா வசியம் ஆகாது. ஏன்னா அதுக்கும் மந்திர உருக்கள் வந்து கொடுக்கணும், அது கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அதுவும் போக இதை எப்படி எதில் கொடுக்கணும் அப்படிங்கிற முறை ஒன்று இருக்குது. அந்த முறைப்படி தான் கொடுக்கணும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து பிக்கணும், இலைகளாக இலைகளாக மட்டும் பிக்கணும். இதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு டைம் கிடைக்கிறது இந்த மூலிகை. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நேற்றெல்லாம் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் பக்கத்துலேயே இந்த மூலிகை இல்லை, நம்ம அலையாத இடமே இல்லை. கிட்டத்தட்ட 60-70 கிலோமீட்டர் கழித்து சத்தியமங்கலத்துக்கு அடுத்து நாங்கள் போயாச்சு. அங்கே போய் தான் இந்த மூலிகையவே நம்ம வந்து பார்த்து பிடுங்கிட்டு வந்தோம். சரிங்களா? ஏன் இப்படி நம்ம இந்த இதெல்லாம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூலிகையை ஒரு கண்டுபிடிச்சி நாங்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ஒரு மருந்து தயாரிக்கிறோம். நீங்கள் வந்து காசை கொடுத்து வாங்கிட்டோம்ல, நம்ம காசை கொடுத்து வாங்கியாச்சு, எல்லாம் நம்ம இஷ்டத்துக்கு நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத அசால்ட்டுத்தனம் வந்து யாருக்குமே கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஏன்னா காசு நீங்கள் கொடுக்குறீங்க, அதுவும் நீங்கள் எப்படி சம்பாரிச்சிருப்பீங்க, கஷ்டப்பட்டு உழைச்சி தான் சம்பாரிச்சிருப்பீங்க. அந்த உழைப்புக்கு உண்டான மரியாதையை வந்து நம்ம வந்து கொடுக்கணும். அதே மாதிரி தான் இப்போ வந்து நாங்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இன்னும் பூஜைகள் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் காசுன்னு நினைக்காதீங்க. தயவுசெய்து இதை வந்து காசு கொடுத்து வாங்குகிறோம் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. அவங்க என்ன கஷ்டப்பட்டு செய்கிறாங்க, அந்த உழைப்புக்கு உண்டான மரியாதையை கொடுத்து அவங்க நாங்கள் சொன்ன முறைப்படி நீங்கள் வந்து இந்த இடுமருந்தை கொடுத்துட்டு வந்தாலே கணவன் மனைவிக்குள்ள வசியம் கண்டிப்பாக ஏற்படும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கொட்டைக்கரந்தையை நம்ம வந்து நல்லா அந்த இலையை மட்டும் நல்லா பறித்து எடுத்துக்கிட்டாச்சு. சரிங்களா? இந்த இலையை வந்து இப்போ வந்து இதில் வந்து மண் அது இதுன்னு இருக்கும் பார்த்தீங்களா? அதனால் இந்த இலையை வந்து ஒரு அலசு அலசி எடுத்து வச்சுக்கணும் நம்ம. அதனால் ஒரு அலசு அலசுறோம் நம்ம இப்போதைக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா குண்டால தண்ணி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா நல்லா அலசணும். இதை வந்து அரைக்கிறது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம், பல வீடியோவில் போட்டிருக்கிறோம். வசிக சம்மந்தப்பட்ட அனைத்துக்குமே கிழக்கு திசையை பார்த்து தான் நம்ம வந்து உட்காந்துருக்கணும். அப்போ நம்ம வந்து கிழக்கு திசையை பார்த்து உட்காந்து கல்வத்துக்கு முன்னாடி உட்காந்து இப்போ வந்து இந்த கொட்டைக்கரந்தை வந்து நம்ம வந்து அரைக்கிறோம். ஏன் கல்வத்தில் போட்டு அரைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏற்கனவே ஒரு உபாசனைகள் ஆனால் அந்த எடுத்திருப்போம். காளி தேவி உபாசனை, அகஸ்தியர் உபாசனை, மற்றும் வந்து அவங்கவுங்க இஷ்ட தெய்வத்துக்கு உண்டான உபாசனைகள் வந்து நம்ம வந்து எடுத்திருப்போம். சரிங்களா? இந்த உபாசனை எடுத்து நம்ம வந்து நமக்குள்ளே இருக்கிற அந்த தியான சக்தி, அந்த மந்திர சக்தி வந்து இந்த கல் வழியாக இறங்கி இந்த வசிய சக்தியை வந்து நமக்கு வந்து கொடுக்கும். அதனால தான் நம்ம வந்து கல்வத்தில் தான் அரைக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மிக்சிலேயோ இல்லை கிரைண்டர்லேயோ நம்ம போட்டு ஆட்டி எடுத்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த வசிய சக்தி வந்து நம்மக்கிட்ட உள்ள பவர் வந்து இந்த மருந்துக்கு வந்து போகாது. அதனால தான் கல்வத்தில் போட்டு நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுக்கணும் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். சரிங்களா? இப்போ வந்து அரைக்கிறாங்க, பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேயத்தையை நல்லா சிறு சிறுசாக கட் பண்ணி அதையும் ஒரு நல்லா தண்ணியில் போட்டு நல்லா ஒரு அலசிக்கணும். சரிங்களா? நம்ம வந்து இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்பையும் தண்ணியாகவும் அரைச்சிடக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்பையும் கெட்டித்தன்மையும் அரைச்சிடக்கூடாது. ஒரு நார்மலான ஒரு உருண்டை உருட்டுற மாதிரி அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து அரைக்கணும். சரிங்களா? ஆனால் மையாக அரைச்சிடணும். நல்லா மையாக அரைச்சா தான் அதோட சாறுகள்லாம் ஒன்று சேர்ந்து அந்த வசிகத்தன்மையை கொடுக்கும். பேயத்தியையும் இதையும் பார்த்தீங்கன்னா இதோட சாறு, பேயத்தி இலையோட சாறும் கொட்டக்கரந்த சாறும் அப்போ தான் ஒன்று போல் இணைஞ்சு அந்த வந்து வசிக சக்தியை வந்து நமக்குள்ளே வந்து கொடுக்கும். சரிங்களா? பாருங்க, இது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி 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 பார்த்தீங்கன்னா இதை அரைக்கிறதுக்கே எப்படி பார்த்தாலும் இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாகவே ஆயிடும். புரியுதுங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக தான் அரைக்க முடியும். ஏன்னா போட்டு எல்லாமே மொத்தமாக போட்டு அரைச்சிக்கிட்டு இருக்க முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கையில் எவ்வளோக்கு எவ்வளவு தேவைப்படுதோ அவ்வளோக்கு அவ்வளோ அரைச்சிக்கிட்டே இருக்கணும் நம்ம. எல்லாம் இப்போ வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அரைச்சி எடுத்து பார்த்தா உங்களுக்கே தெரியும் எந்த மாதிரி பதத்துக்கு நம்ம வந்து அரைச்சி எடுத்துருக்குறோம் அப்படிங்கிறது. காலையிலேருந்து ஆரம்பித்தது இப்போ தான் நம்ம வந்து அரைச்சி முடிச்சிருக்கிறோம். இப்போ வந்து என்ன பண்ணணும்னா இதை வந்து சின்ன நெல்லிக்காய்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு வந்து அப்படியே உருண்டையாக பிடிச்சி பிடிச்சி எல்லாமே வந்து வைக்கிறோம். என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.